பரவாயில்லைங்க, வாய்க்கால் ஏரிக்கரையில் இருக்கிற மரங்களுக்கும் எண்கள் கொடுத்துருக்குறாங்கங்கிறது நல்ல விடயம்ங்க. ஏன்னா லட்சக்கணக்கான மரங்கள் இருக்குதுங்க. இது வாய்க்கால் ஏரிக்கரையின் 34வது மைலுங்க. LBP வாய்க்கால் கரையினோட 34வது மைலுங்க. இங்கங்கே தீ வச்சுருக்குறாங்க பாருங்க. இந்த மாதிரி அங்கங்கே வீர வைக்கிறாங்க. இதே தப்புங்க. இது பாருங்க, இது வந்து வடவக்தேரிக்கரையில் 825வது மரம்ங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மரத்துக்கும் அதில் வருங்க 826 கீழ்பவானிங்கிற பவானிசாகர் அணையிலிருந்து கடைசி கரூர் மாவட்டத்து வரைக்கும் இப்படி ஒரு ஒரு மரங்களுக்கும் எண்கள் கொடுத்துருக்குறாங்க. இதனோட இது எதுக்காகன்னா, இது யாராவது மரத்தை வெட்டுவதை கூட இதன் மூலமாக நம்ம கண்டுபிடிக்க முடியுங்க. இது மாதிரி பராமரிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கு ஒவ்வொரு மரத்தையும் வெட்டிக்கிட்டு அதை உருவாக்குறதெல்லாம் இன்றைக்கி சாதாரண காரியமே கிடையாதுங்க. அதெல்லாம் லட்சக்கணக்கான மரங்கள் கொண்ட பல்லுயிர் சூழலுங்க. இது பாருங்கள், கரையை பாதுகாக்கிறதுக்காக வாய்க்காலில் தண்ணி நிரம்பி வழிஞ்சா கூட இது வழியாக வடிஞ்சு ஓடிடலாம். இல்லை மழைநீர் இங்கே கரையின் ஓரங்களில் மேல் கரையின் மேற்பகுதிகளில் தேங்கினா அதை வடிஞ்சு கரையின் கீழ்ப்பகுதிக்கு போகிறக்காக இந்த 70 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த வடிநீர் திட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கரைகளில் நீர் தேங்காதவாறு அந்தளவுக்கு பக்குவமாக புரிதலோடு உருவாக்கியிருக்கிறாங்க. அதுலேயும் நம்மாளுக பாருங்கள் தீ வச்சுட்ருக்குறாங்க.